குழந்தைங்க என்ன சாப்பிட்டாலும் வெயிட்டே போட மாட்டேங்கிறாங்க, குச்சி மாதிரி இருக்கிறாங்கன்னு கவலைப்பட்டீங்கன்னா நேச்சுரலாக வெயிட் கெயின் ஆகிற இந்த லட்டு செஞ்சு கொடுங்க. வெயிட்டும் போடுவாங்க, அதே நேரத்தில் சத்துள்ளதாகவும் இருக்கும்.
எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 8 மணி நேரம் நல்லா ஊறின கேழ்வரகை துணியில சுற்றி நல்லா முளை ஊற விட்டுருங்க. 4 நாளில் இந்தளவு முளை ஊறி வர ஆரம்பிச்சிரும்.
முளை ஊறின கேழ்வரகை 4 நாள் நிழலிலே காய வச்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இதோட இன்னும் சத்து அதிகரிக்க முந்திரி, பாதாம், பிஸ்தா இது எல்லாமே மிதமான சூட்டில் வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அதிக புரதச்சத்து நிறைந்துள்ள மக்கானாவே வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. வாசனைக்கும் ஜீரணத்துக்கும் சுக்கு ஏலக்காவை நல்லா வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா எல்லாமே ஆறுனதுக்கு அப்புறமா இனிப்புக்கு பனங்கற்கண்டு, காய்ந்த பேரிச்சங்காய், கொக்கோ பவுடர் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டீங்கன்னா ஹெல்தியான ராகி சாக்லேட் மால் தயாராயிருச்சு. இதை டெய்லி நீங்க பாலில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இல்ல ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இதை நெய்யில பிடிச்சி லட்டாவும் செஞ்சு கொடுக்கலாம்.
தாய்ப்பாலுக்கு அடுத்தபடியாக குழந்தைங்களுக்கு நம்ம பழக்கிறது இந்த கேழ்வரகு பால் தான்.
அந்த அளவுக்கு இதுல அதிகப்படியான சத்துக்கள் இருக்கு.
டெய்லி நம்ம குழந்தைங்களுக்கு கேழ்வரகு சேர்க்கும் போது ஒரு நாளைக்கு தேவையான இரும்பு சத்து, நார்ச்சத்து எல்லாமே கிடைச்சிரும்.
என்னால் இவ்வளோ ப்ராசஸ் பண்ணி ரெடி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம Fit & Food Tamil இதே மெத்தடில் முளைக்கட்டின ராகி சாக்லேட் மால் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பேஜ் டேக் பண்ணியிருக்கேன், கூடவே வாட்ஸ்அப் நம்பரும் வெப்சைட் டீட்டெயிலும் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.